அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு dinamalar நாளிதழில் வந்த குறுக்கெழுத்து புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். 1. இடமிருந்து வலம். இளைய சகோதரி. இளைய சகோதரினா தங்கை. தங்கை. 7. கீழிருந்து மேல். மாற்றான் தோட்டத்து டேஷ் யும் மணக்கும். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். மா இல் லி கை இருக்கு. மல்லிகையும் மணக்கும். 1. மேலிருந்து கீழ். நரம்பு இசைக்கருவி ஒன்று. நரம்பு இசைக்கருவி ஒன்று தம்புரா. த இம் பு ரா தம்புரா. 2. இடமிருந்து வலம். ராஜா ராணி பங்களா. ராஜா ராணியோட பங்களாக்கு என்ன பெயர்? அரண்மனை. அரண்மனை. 4. கீழிருந்து மேல். கலாச்சாரம் வேறொரு சொல் டேஷ் பாடு. டேஷ் பாடுன்னு என்னது? பண்பாடு. இங்கே இன்னும் இருக்குது, நம்ம பா மட்டும்தான் போடணும். பண்பாடு. 3. வலமிருந்து இடம். இந்த பெருங்காய டப்பாவிலும் சிறிது மணம் இருக்கும். எந்த பெருங்காய டப்பா? காலி. லீ இருக்குது, இங்கே கா மட்டும்தான் போடணும். காலி பெருங்காய டப்பாலையும் வாசனை இருக்குமா. 3. மேலிருந்து கீழ். சாமியார் உடை நிறம். சாமியாருக்கு என்ன உடை? காவி உடை. கா இருக்கு, வி மட்டும்தான் போடணும். காவி உடை. 5. வலமிருந்து இடம். சீக்கிரம். சீக்கிரம் வில்லில் முடியுது, அப்போது விரைவில். வி ரை விரைவில். 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 5. பரிசு வேறொரு சொல் கலைந்துள்ளது. வீல ஆரம்பிக்கு விருது. அப்போ கலைந்திருக்கு, 3 எழுத்து தானே. வி ரு இங்கே போட்டுக்கணும். அப்போது விருது. விருது. 9. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 9. ஈரை பேனாக்கி பேனை இது ஆக்காதே. பேனை ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்காதே. பே ரு இருக்கு, மா இல் பெருமாள். பெருமாளாக்காதே. 11 கீழிருந்து மேல். ஆசிரியர் பாடம் நடத்தும் போது கேட்டு நன்றாக டேஷ் வாங்கி கொள்ள வேண்டும். டேஷ் வாங்கி கொள்ள வேண்டும், உள் வாங்கி கொள்ள வேண்டும். ஊ இல்லு இருக்கு ஏற்கனவே, நம்ம ஊ மட்டும்தான் போடணும். 11 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 11 சூடு. அது என்ன சூடு? உஷ்ணம். சூடு அப்படின்னா இங்கே ஊ இருக்கு. உ இஷ் ந இம் உஷ்ணம். அப்புறம் 14 கீழிருந்து மேல். நகைச்சுவை. நகைச்சுவைனா இஷ்ஷில் முடியாது. தமாஷ். த மாஷ் தமாஷ். 14 இடமிருந்து வலம். கடிதம். கடிதம்னா என்னது? 14 தபால். தமாஸ் தானே, நான் தாமா தாக்கு ஏன் துணை எழுத்து போட்டோம்? தமாஷ் தான். அப்போ தபால். தபா இல் தபால். 12 மேலிருந்து கீழ். கன்னி என்றும் சொல்லலாம், கன்னினும் சொல்லலாம், செல்வி என்றும் சொல்லலாம். சே போடணும் இங்கே. சே இல் வி செல்வி. இப்போ 12 இடமிருந்து வலம். வந்தார்கள் வென்றார்கள் டேஷ் ஈர்கள் சொற்றொடர் ஒன்று. வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள். சே இருக்கு இங்கே, இன் ரா தான் போடணும். சென்றார்கள். அதுக்கப்புறம் 18 இடமிருந்து வலம். 3 ஹிந்தியில் தீன். தீன்னா மூணுன்னு அர்த்தம் ஹிந்தியில் தீன். 15 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 15. டேஸ் இத்துவை சாப்பிடுகிறேன். அது என்னது? சமைத்து வை. சமைத்து வை சாப்பிடுகிறேன்னு வரணும். சா தான் வரணும். சமை. அப்போ இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். 19 வலமிருந்து இடம். தீங்கு. 19 வலம் இருந்த இடம். தீங்குன்னா தீமை. தீமை. அப்போ இங்கே 15 மேலிருந்து கீழ். டேஷ் இத்து வை சாப்பிடுகிறேன்னா சமைத்து வை. ச ச மட்டும்தான் போடணும். ச மை இருக்குது. சமைத்து வை. 19 கீழிருந்து மேல் எழுதிடுவோம்.
பட்டாசு பண்டிகை. பட்டாசு எதுக்கு வெடிப்போம்? தீபாவளிக்கு தான் வெடிப்போம். தீ இருக்குது, தீபாவளி, தீபாவளி. அப்புறம் 16 வலமிருந்து இடம். டேஷ் இல் கட்டுண்டான். பா ச இருக்கு. பாச இத்தால், பாசத்தால் கட்டுண்டான். பாச இத்தா இல் இருக்கு, பாசத்தால் கட்டுண்டான். அப்புறம் 9 மேலிருந்து கீழ். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஷ் பிள்ளையா. பெற்றால்தான் பிள்ளையா. பே இருக்குது, ரா இருக்குது, தாயின்னு இருக்குது. மற்ற ரெண்டு எழுத்து தான் போடணும். பே it draw பெற்றால், பே இட்ரா இல், பெற்றால்தான் பிள்ளையா. 13 இடமிருந்து வலம். இலவு காத்த டேஷ் போல ஆனது அவன் கதை. இலவு காத்த கிளி போல ஆனது அவன் கதை. இங்கே லீ இருக்குது, நம்ம கீ மட்டும்தான் போடணும். 13 கீழிருந்து மேல். பயம். பயம்னா கீ இருக்குது, இங்கே லீ தான் போடணும், கிளி. 8 கீழிருந்து மேல். கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது பகவத் டேஷ். பகவத்கீதை. கீ தை கீதை. 6 வலமிருந்து இடம். அப்பா. அப்பான்னா என்னது? தந்தை. த இந்தை தந்தை. 10 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 10. அழகான. அழகான த மூணாவது எழுத்து த. சுந்தரம். சு இன் த ர இம்முன்னு போட்டால் நல்லாயிருக்கும். சுந்தரம், சுந்தரமாக இருக்குது. அப்புறம் 17 இடமிருந்து வலம். மூதாதையர். மூதாதையர்கள் நம்முடைய முன்னோர்கள் தான். மு இன் நோர், முன்னோர்கள் தான் மூதாதையர். 17 கீழிருந்து மேல். அவசியமானது. அவசியமானது மூல ஆரம்பித்து இம்மல முடியுது. முக்கியம். மு இ இ எ இம் முக்கியம். 7 டேஷ் நகரில் தமிழ்ச்சங்கம் ஒரு பாடல். டேஷ் நகரில் தமிழ்ச்சங்கம். மதுரா, மா ரா இருக்கு, தூதான் போடணும். மதுரா, மதுரா நகரில் ஒரு தமிழ்ச்சங்கம். சரி, இன்றைக்கு நம்ம எல்லாத்தையுமே எழுதி முடிச்சிட்டோம். குறுக்கெழுத்தை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதுமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கு உண்டான குறுக்கெழுத்து புதிர் போட்டு அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.